தளபதி படத்தில் இருக்கிறதும் mullum malarum படத்தில் இருக்கிறதும் சீனை ஒப்பிட்டு அதெல்லாம் நம்ம ஆட்கள் இருக்காங்களே, வார்த்தையை தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு அடுத்தாப்புல படம் போட்டு காட்டிடுவாங்க.
mullum malarum
நம்ம ரஜினி ஐயா இருக்காரு, ரூம்குள்ளார த்ரிஷா கையில் மைக்கு, பூ பழம் ஆப்பிள் மாலை தேங்காய் பழம் அப்புறம் வெத்தலை சீவல் இதெல்லாம் சாமிக்கு சுற்றி வைக்கணும். நம்ம தீபிகா படுகோன் ட்ரெஸ் அப்படியே யார் த்ரிஷாவுக்கு போட்டிருக்காங்க.
த்ரிஷாக்கு.
நேராக பாம்பேயில் போய் ஆமாம் அந்த ட்ரெஸ்ஸை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அரவாணி கேரக்டராக பண்ணியிருப்பார்ல, அதில் ஓடி வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஓடி வந்து நடுவில் ஜாயின் பண்ணுவாங்க.
அந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரெஸ் எல்லாம் அதே ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் தானே. முதல் மரியாதை சிந்து பைரவி. முதல் மரியாதை கதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு வயதில் மூத்தவர் த ஒரு இளம் பெண்ணோட காதல் வயப்பட்டு அந்த காதல் எந்த அளவுக்கு புனிதமானது.
ம் ம்
அதே சிந்து பைரவி ஒரு வயதில் மூத்தவர் இளம் பெண்ணு மேலே. இங்கே என்னன்னா அந்த இது வந்து ஒரு பாடகரை பேஸ் பேஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்
இங்கே இந்த வாத்து மேய்க்கிறவ பாடுவாங்கிறது மாதிரி வச்சுட்டாங்க. ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணார்ல, அதுவே பெரிய விஷயந்தான், நல்ல விஷயந்தான்.
ம் ம்
அதுக்காகவே நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு அப்படி அடிக்கலாம். டே டீ கோடுங்கிறதெல்லாம் இந்த இப்போ லோகேஷ் யூனிவர்ஸ், இவன் முருகதாஸ் யூனிவர்ஸ், இதுங்களுக்கெல்லாம் அப்பனுங்களாம் இருந்துட்டு வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போயிருக்கானுங்கடா, இருக்கானுங்க.
ம் ம்
அதெல்லாம் தேடி பாருங்கடா. ஒரு ரீடேக் பண்ணி நடிக்கிறவன் நடிகன் வந்து இன்னைக்கு நடிகனே கிடையாது.
ம் ம் ம்
அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஆமாம், வேற லெவல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் மகேந்திரன் அவருடைய மகன் ஜான் மகேந்திரன் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொல்கிறார், நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு கூப்பிடுவார். கூப்பிட்டு இந்த மாதிரி நான் காப்பி அடிச்சிட்டேன்னு சொல்லி மணிரத்னம் அப்படி சொல்ல அவர் கிட்டத்தட்ட அதுதான் அது. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். ரெண்டு பேரும் பார்க்கவே நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது இதில். அது எப்படி இன்ஸ்பயர் பண்ணேன்னா அதை முதலையே சொல்லிடணும். இப்போது அண்மையில் வெற்றிமாறன் ஒரு விஷயத்த, அது ஒரு படம் எடுக்கும்போது அந்த புக் எழுதின ஆத்தர்கிட்ட பர்மிஷன் கேட்காமையே இவர் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ரெண்டு மாதம் ரெடி பண்ணிட்டு அவர்கிட்ட போய் ரைட்ஸ் கேளுங்க, ரைட்ஸ் வாங்கிட்டு தான் ரெடி பண்ணோம். இவங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட். அந்த மாதிரி இவர் வந்து இப்போ படத்தை எல்லாமே எடுத்து முடிச்சுட்டு நான் என்ன என்ன அறியாமல் நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்னு மகேந்திரன் சார்கிட்ட சொன்னதாக அவங்க மகன் பகிர்ந்த ஒரு நேர்காணல்லாம் இருக்குது. அது எப்படி அப்படி தான் நடந்திருக்குமா? அவங்களுக்கே தெரியாமல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இன்ஸ்பயர் ஆகி அதை தா தெரியாமல் அந்த ஸ்கிரிப்ட் எழுதிட முடியுமா? அந்த சீனை வச்சிட முடியுமா?
இல்லைங்க, அதாவது
அது எந்த படன்றதை தெளிவாக சொல்லி இந்த சீனை அந்த காட்சியை
அதெல்லாம் ப மக்களே பார்த்துட்டாங்க. தளபதி படத்தில் இருக்கிறதும் mullum malarum படத்தில் இருக்கிறதும் சீனை ஒப்பிட்டு அதெல்லாம் நம்ம ஆட்கள் இருக்காங்களே, வார்த்தையை தான் சொல்லுவாங்களே ஒழிஞ்சு அடுத்தாப்புல படம் போட்டு காட்டிடுவாங்க.
mullum malarum அதுவும் ஒரே நடிகரை வச்சு காப்பி அடிச்சிருக்கிறதுல முள்ளு மலரும்ல அவர் பண்ணிட்டாரு.
அதான்
அதை வந்து இங்கே அப்படி பண்ண வைக்கிறதுன்றது
எனக்கு தெரிஞ்சு இது வந்து மணி சாரோட உத்தி மாதிரியே எனக்கு தெரியல. நம்ம ரஜினி ஐயா இருக்காரு, அவர் வந்து ஜெயிக்கிற ஃபார்மெட் இதெல்லாம் அப்படின்னு அவர் அப்பப்போ ஐடியாவை வந்து கொடுத்துருவார்.
ஓகே.
ஸ்பாட்டில் அவரோட அவர்லாம் வந்து டாமினேட் பண்ணுறதுங்க ஸ்பாட்டில் கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
ரூமுக்குள்ளார உட்காந்து இதுதான் அந்த ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரூம்குள்ளார அவங்க என்ன பேசி முடிவு பண்ணுறாங்களோ அது ஃபிக்ஸிங்.
ரஜினி சாரே விரும்பியிருப்பாருன்றீங்க, இந்த மாதிரி இருந்தால் இது இந்த இந்த கான்செப்டுக்கு நல்லா இருக்கும் அந்த சீன் மாதிரி அப்படின்ட்டு.
கண்டிப்பாக. ஆ அது அதாவது நம்ம படித்த அந்த மகாபாரதத்தில் கர்ணனில் ஆமாம் பாசிமணியை தொட்டு கீழே உழுவ பாசி முத்து பொறுக்கிற வேலை தான் இருந்திருக்காங்க ஒழிஞ்சு இவங்க பண்ண வேலையெல்லாம் இல்லை. கேட்டால் கர்ணனை பார்த்து நாங்கள் அந்த படம் பண்ணோன்னு சொல்லிக்கலாம், இன்ஸ்பிரேஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் இன்ஸ்பிரேஷனுங்கிறதெல்லாம் இல்லை, காப்பி தான். இப்போ வந்து என்னது, நம்ம இங்கே ஐயா மகேந்திரன் ஐயா உள்ளூர்காரா போயிட்டாரு, அதனால ஃபோன் பண்ணி பேச வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்குது. இதே ஹாலிவுட்டில் நம்ம அடித்தோமே, நாயகன் அடித்தோமே, அவன் காட்ஃபாதர் தானே அடித்தோம், அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்க முடிஞ்சுமா என்ன? அதெல்லாம் கிடையாதுல்ல.
அவர் எடுத்த எல்லா படங்களும் ஏதோ ஒரு படத்தை காப்பி அடித்து எடுத்தது தான் அப்படின்றது பொதுவெளியில் பொதுமக்களே ஒப்பிட்டு சொல்லிடுறாங்க.
எல்லாருக்குமே தெரியுங்க. என்னன்னா இப்போ வரைக்கும் ஒன்றும் இல்லை, இப்போ வரைக்கும் இப்போ ஒரு படம் படத்தில் வராத சாங்கை நாங்கள் வெளியிடுகிறோம்னு ஒன்று விட்டாங்க. ஆமாம், அந்த பாட்டு வந்து விஷுவலேஷன் பண்ணியிருக்காங்க.
ம்
இவர் இவரோட படத்தில் எப்படி, அதாவது தக் லைஃப்பில் வராத, அதாவது சின்மயி பாடி ஹிட் ஆச்சு இல்லையா, அதோட விஷுவல் இம்பேக்ட் எப்படி இருக்குது, சினிமாவில் வைக்கல நாங்கள் விடுறோம் அப்படின்னு சொல்லி விட்டாங்க.
தக் லைஃப்பில் சொல்கிறீங்க, சினிமாவில் வைக்கல, அதை யூடியூப்பில் இருக்கு,
இதில் என்னன்னா பஜ்ரங்கி பஜ்ரங்கி பைஜானா அதில் தீபிகா படுகோன் வந்து மேன்லின் வச்சுக்கிட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு வந்து யூடியூப் வரலாற்றுலேயே அதுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே வியூஸ் யாரும் பார்க்கல இந்தியாவிலேயே.
இந்தியாவில் சொல்கிறீங்க. ம்
இந்தியாவிலேயே அந்த பாட்டுக்கு தான் முதலிடம்.
ஓகே.
அந்த ரேஞ்சுக்கு பார்த்துட்டானுங்க.
ம்
அதோட செட்டு, அதோட பிரம்மாண்டம், அதோட என்ன சொல்கிறது,
அதை தழுவி அப்படியே அதோட காப்பியாக இந்த பாட்டு இருக்குது.
அந்த பா அப்படியே காப்பி அடிக்கணும். அது அதான் சொல்கிறேன், காப்பி அடிக்கிறத அப்படியே காப்பி அடிக்கலாம்ல, நாங்கள் சந்தோஷப்படுவோம்ல. நீங்கள் அவன் வெட்ட வெளிச்சத்தில் போட்டு அந்த பிரம்மாண்டத்தை காட்டியிருப்பான். அந்த பிரம்மாண்டத்தை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட காசு இல்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, சோர்ஸ் லைட்டு போட்டு ஃபுல்லாக டார்க் ஆக்கிட்டீங்க.
ம்
ஆமாம், மேண்ட்லின் கொடுத்தா கூட செலவாயிரும்னு சொல்லிட்டு மைக்கை கொடுத்துட்டீங்க.
ம் த்ரிஷா கையில்.
த்ரிஷா கையில் மைக்கு. ஆமாம், ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சது, நம்ம விஸ்வரூபத்துக்கு இந்த ஆண்டியா கூட ஒரு பரதநாட்டிய டான்ஸ் பண்ணி ஒரு குரூப் டான்ஸ் இருக்கும்.
ஓகே.
அந்த காஸ்டியூம் பழசாக இருந்தாலும் அதை அயன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு அரவாணி கேரக்டராக பண்ணியிருப்பார்ல, அதில் ஓடி வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஓடி வந்து நடுவில் ஜாயின் பண்ணுவாங்க.
அந்த ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த ட்ரெஸ் எல்லாம் அதே ராஜ்கமல் ப்ரொடக்ஷன் தானே, அதை மடித்து எல்லாம் வச்சுருந்தாங்க. அதை மறுபடியும் எடுத்து அயன் பண்ணி இங்கே போட்டுட்டாங்க இப்போ இவங்களுக்கு போட்டு.
ஓகே.
அப்புறம் நேராக
ஒரு பட்ஜெட்டான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி படம்னு சொல்லலாம் இப்போ.
கண்டிப்பாக நான் பத்து லட்சத்தில் எடுத்தோம்ல, அதே மாதிரி இவங்க பத்து லட்சத்துல சாங் எடுத்திருக்காங்க. பத்து லட்சம்லாம் சொல்ல முடியாது, அதுக்கும் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க.
ஓகே.
ஆக்சுவலாக வந்து நம்ம தீபிகா படுகோன் ட்ரெஸ் அப்படியே யார் த்ரிஷாவுக்கு போட்டிருக்காங்க.
த்ரிஷாக்கு
நேராக பாம்பேயில் போய் ஆமாம் அந்த ட்ரெஸ்ஸை வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே டிட்டோ என்னென்ன
அந்த ட்ரெஸ்ஸை போய் வா இங்கே ஏதாச்சும் லோக்கல் ட டெய்லரை வச்சு தச்சிருப்பாங்க அந்த மாதிரி. அந்த பாட்டை போட்டு காமிச்சு இதே மாதிரி எனக்கு ட்ரெஸ்.
தெரியல, அது இதே மாதிரி தைடா இரு அப்படியே இருந்துக்கலாம். நம்ம பார்க்குற பார்வைக்கு ஓகே அப்படின்னு இப்படிதான் இவங்களோட இன்ஸ்பிரேஷன்லாம் இருக்குதே ஒழிஞ்சு இது இன்ஸ்பிரேஷனா
ம் இல்லை, நான் ஆரம்பத்தில் கேட்ட டவுட்டு, இன்ஸ்பிரேஷன் சொல்லியே காப்பி அடித்து எடுக்கிறது ஓகே. அந்த எடுத்து அவர்கிட்டயே வந்து தெரியாமல் என் என்னை அறியாமையே நான் அதை வச்சுட்டேன்னு சொல்ல சொல்லி அவரை நம்ப வைக்கிறது எப்படி? ஒருவேளை அவர் உண்மையிலே நம்பியிருப்பாரா மகேந்திரன் சார்? இல்லை ஃபோனை வச்ச பிறகு ஏன்டா டேய் அப்படின்ற மாதிரி அவர் மைண்ட் செட் போயிருக்குமா?
யாரும் வேணாம். அதாவது உண்மையிலேயே சொல்ல போனால் இவங்களோட படங்களை கற்றுக்கிட்டு நாம் சினிமா கற்றுக்கிட்டோங்கிற மாதிரி இருக்குது. அதனால ரொம்பவும் கிரிட்டிசைஸ் பண்ணுறோங்கிற கணக்குக்கு, அதாவது அதோட தகுதியில் கொஞ்சம் கூட நான்லாம் கிடையாது. ஏன்னா அப்படியாவது படம் பார்த்து நமக்கு படம் கொடுத்தாங்களே அப்படிங்கிற அந்த இது இருக்குல்ல. ஒரு ஒரு லோ பட்ஜெட்டில் தான் இவர் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த லோ பட்ஜெட்னு தெரியாமல் டார்க் ஷேடோக்குள்ளார அப்படி ஃபேஸ் டு ஃபேஸ் வச்சு ஒய்டாக வச்சா பின்னால் ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சாமி பட சாமியை காட்டினாருன்னா ஒரு லைட் சோர்ஸை வச்சு சாமி சிலையோட முகத்தை மட்டும் அப்படி ஷேடோவாக காட்டிடுவார்.
ம்
இப்போ மற்றவெல்லாம் வச்சான்னா பூ, பழம், ஆப்பிள், மாலை, தே இது இது தேங்காய் பழம், அப்புறம் வெத்தலை சீவல், இதெல்லாம் சாமிக்கு சுற்றி வைக்கணும். ஆமாம், ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அதை எவன் எடுத்துகிட்டு போய் திங்கிறான்னு அதில் ஒரு பெரிய பஞ்சாயத்தெல்லாம் நடக்கும்.
ம் ம்
இந்த செலவெல்லாம் இல்லாமல் ஐயா அதை பிசி ஸ்ரீராம் ஒன்றும் செலவே வேணாம், விடுங்க, ஒரே ஒரு லைட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு இவங்களோட லோ பட்ஜெட்டை நமக்கு ஸ்டைல் ஆக்கிட்டாங்க.
ஓகே.
நம்மளை நம்ம வந்து அப்படிதான்டா மேக்கிங், அப்படிதான்டா மேக்கிங், டேய் இவங்களாம் காசு இல்லாமல் படம் பண்ணியிருக்காங்கடா அப்படிங்கிற தாட்ஸ்குள்ளார நம்ம போகாமல் இது ஒரு புதுமை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போனதெல்லாம் அதெல்லாம் பெரிய விஷயம், சாதாரண விஷயம் கிடையாது.
ம் ஓகே. இங்கே மொத்த கதையும் அவர் எடுக்கலை. அந்த ஒரு சீனை வந்து முள்ளு மலரமும் இதில் அப்படி வருது, தளபதியில் அப்படி வருது, அது ஓகே. மொத்தமாக எடுத்து காப்பி அடிச்சது, காப்பி அடித்து என்னோடய கதையை திருடிட்டான்னு சொல்லி பாக்யராஜ் நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் இது என்னோடய கதையை திருடி எடுத்துட்டாங்கன்னு. குறைஞ்சபட்சம் ஒரு சீனுக்காவது அதை நம்ம அதையே பண்ணிட்டோமே, அதை அவர்கிட்ட சொல்லிட்டா நல்லாயிருக்கும், நம்ம கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதை நம்ம நாகரிகமாக தானே பார்க்கணும். இங்கே நிறைய பேரை இப்போ இங்கே வெளிநாட்டிலேருந்து எடுத்தால் அது தெரியாமல் போயிடுது. இங்கேயே திருடிட்டு அவங்கக்கிட்டே பேசாமல் இது என்னோட கதை அப்படின்ட்டு சொல்கிற அந்த போக்குக்கு இது எவ்வளவோ பெட்டர் தானே.
அதை தான் சொல்கிறேன், அந்த அதை தான் சொல்கிறேன். அந்த ஒரு அதாவது இவர் இவர் என்ன நினச்சி அடித்தாரோ அடிக்கலையோ அதெல்லாம் வெளில ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணார்ல, அதுவே பெரிய விஷயந்தான், நல்ல விஷயந்தான்.
ம் ம்
அதுக்காகவே நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு அப்படி அடிக்கலாம். அவர் இதுலேருந்து காப்பி அடித்தார், கீப்பி அடித்தார்.
ஓகே.
ஆக்சுவலாக அந்த காலகட்டங்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அற்புதமான காலகட்டங்கள். அதாவது ஒரு பக்கெட்டு வந்து நான் நான் சொல்கிறேன், இந்த டீகோட் பண்ணி இதெல்லாம் பண்ணுவானுங்க சில அறிவாளிகள், சில கம்யூனிட்டிங்க. அது மாதிரிலாம் நாங்கள் இந்த படத்துலேருந்து டீகோட் பண்ணுறோம் அப்படின்னு இந்த கம்யூனிட்டிங்க சில இதெல்லாம் இப்படி இப்போ நான் சொல்கிற விஷயம் அந்த மாதிரி டீகோட் பண்ணுங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதாவது என்னென்னா, ஒரே கதை ஒரே கதையை ஒரே வருஷத்தில் ஒரு படம் வந்து இது ஜூலை மாதம் ரிலீஸ் ஆகுது, இன்னொரு படம் நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆகுது.
ம். என்னென்ன படங்கள் அது?
முதல் மரியாதை, சிந்து பைரவி. முதல் மரியாதை கதையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன, அதாவது ஒரு இளம் ஒரு ஒரு வயதில் மூத்தவர் த இளம் பெண்ணோட காதல் வயப்பட்டு அந்த காதல் எந்த அளவுக்கு புனிதமானது அப்படிங்கிறதுல ஒரு ட்ராவல் பண்ணியிருப்பார்.
ம். ம்.
அதே சிந்து பைரவி ஒரு வயதில் மூத்தவர் இளம் பெண்ணு மேலே. இங்கே என்னன்னா அந்த இது வந்து ஒரு பாடகரை பேஸ் பேஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
இங்கே இந்த வாத்து மேய்க்கிறவ பாடுவாங்கிறது மாதிரி வச்சுட்டாங்க.
ஆ.
ரெண்டாவது இது உள்ளார இருக்கிற இன்னொரு கதை இருக்கு இல்லையா, சுகாசினியோட அப்பா அம்மா, சுகாசினி யாருக்கு பிறந்ததுன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே கர்ப்பம் தரித்து பிறந்தவள் அப்படிங்கிற ஒரு வரலாறு அதோட பேக் ஸ்டோரியில இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இங்க வடிவுகரசிக்கு சிவாஜி கணேசன் பொண்டாட்டின்னு ஒரு கேரக்டர் இங்க உள்ளார வச்சு அதுக்கு இவரு கூட இல்லாத வேற ஒருத்தரோட பிறந்த பொண்ணு தான் அப்படின்னு ஒரு ட்ராக்கு.
ஓகே.
அப்படியே அதாவது ஒரே கதை
ஒரே கதை தான், சின்ன சின்ன டிஃப்ரென்ஸு பண்ணிட்டு வெவ்வேறு.
ஒரே கதை ஒரே கதை எடுத்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட், இவங்க சொன்ன ட்ரீட்மெண்ட் என்ன, இவங்க சொன்ன ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு உள்ளார போய் பார்த்தா ஒவ்வொன்று, அதாவது அப்போ அதான் திருப்பி திருப்பி சொல்ல போனால் ஒரே கதையை வெவ்வேறு கோணங்கள்ல சொல்லலாம், வெவ்வேறு களத்தில் வச்சு சொல்லலாம்.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப எவ்வளோ ஜீனியஸாக இருந்திருக்காங்க.
ஓகே. ரெண்டு.
இந்த கதை வந்து பாலச்சந்தர், சிந்து பைரவி வந்து பாலச்சந்தர், இது வந்து ஒரு செல்வராஜ் செல்வராஜ் அவர் பண்ண கதை. ஆனால் என்னன்னா அந்த காலகட்டங்கள்ல என்னன்னா ஒரு ப
யார் யாரை காப்பி அடிச்சா இப்போ இதில்?
அதுதான் ஒன்றுமே புரியலை எனக்கு.
ம்.
நானும் யோசிச்சு நானும் அந்த
இல்லைன்னா இப்போ ஒரு இந்த படங்கள் எ- எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதைகள்லாம் ஒவ்வொரு பெரிய ப்ரொடியூசர்கிட்டயோ ஒரு சில சீனியர் டேரக்டர்கிட்டயோ ஏடி வந்து சார் என்கிட்ட இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் இருக்குன்னு கொடுக்கறது உண்டு.
ஆ ஆ கண்டிப்பாக இல்லை இல்லை சொல்கிறதெல்லாம் கிடையாது. ஆஹா, இப்போ அது வந்து எப்படின்னா அந்த காலகட்டங்களில் எப்படின்னா ஆக்சுவலாக வந்து இது பாலச்சந்தர் சிந்துபேரி பாலச்சந்தர் பண்ணியிருப்பாங்க, இங்கிட்டு செல்வராஜ் அவங்க கதை பண்ணியிருப்பாங்க முதல் மரியாதைக்கு.
ம்.
ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தோட கதை மாற்றங்கள், ஒருத்தர் ஒருத்தரோட கதை இன்னொருத்தருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி இது தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்களா, யதார்த்தமாக அதுவாக நடந்ததா அப்படிலாம் இது அப்படிலாம் என்னன்னா அந்த காலகட்டங்கள் என்னன்னா என்ன கான்செப்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த கான்செப்டை அப்போல்லாம் அறிவாளிகள், இப்பெல்லாம் படம் பார்த்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணுறது தான் இருக்கான். ஒரு சிந்திக்கிற மனப்போக்கம் இப்போ கிடையாது.
அப்போது கொஞ்சம் மெனக்கெட்டு உட்காந்து எழுதுவாங்க.
மெனக்கெட்டு உக்காந்து எழுதி ஓகே அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு ஒரு வெர்ஷன் வருது.
ம். ம்.
எது கான்செப்டை எடுத்துக்கிட்டு கான்செப்டுக்கு ஒரு வெர்ஷன் பண்ணுறாங்க, அது வேற ஒரு தளத்தில் நிற்கிது. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது.
ஓகே.
ஆனால் நான் என்ன சொ எதுக்காக இதை சொல்ல வந்தேன்னா, அந்த டீ கோட் பண்ணுறோன்னு ஒரு கம்யூனிட்டி டீ கோட் பண்ணிட்டு கிடக்குதுங்களே. டே டீ கோடுங்கிறதெல்லாம் இந்த இப்போ லோகேஷ் யூனிவர்ஸ், இவன் முருகதாஸ் யூனிவர்ஸ் அப்படின்னு இவங்கெல்லாம் யூனிவர்ஸ் யூனிவர்ஸுங்கிறாங்களே, இதுங்களுக்கெல்லாம் அப்பனுங்களாம் இருந்துட்டு வாழ்ந்துட்டு முடிச்சுட்டு போயிருக்கானுங்கடா, இருக்கானுங்க, அதெல்லாம் தேடி பாருங்கடா அப்படிங்கிறதுக்கு அந்த இதுக்காக, அதாவது செய்ய முடியாத செயற்கரிய காரியங்கள்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க.
ம் ம் ஓகே.
இன்னைக்கு வந்து சும்மா இன்னைக்கு இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜியில் சும்மா நின்றுக்கிட்டுங்கிறது எந்த விதத்துலையும் பிரயோஜனம் கிடையாதுல்ல. ஒரு ரீடேக் பண்ணி நடிக்கிற நடிகன் வந்து இன்னைக்கு நடிகனே கிடையாது.
ம் ம் ம்
அந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஆமாம், வேற லெவல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல.
காப்பி அடிக்கிறதுமே ஒரு வேறு லெவல் தான். இப்போ இருக்கிற மாதிரி சுலபமாக அடிக்கல. காப்பி அடிக்கிறதையும் காப்பி அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிற முடியாது. அந்த கான்செப்டை லைட்டாக எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட மெனக்கடலும் அதில் இருந்திருக்கு, உழைப்பு இருந்திருக்கு.
உழைப்புங்க, அவங்களோட உழைப்பு, அவங்களோட கிரியேஷன் எல்லாமே. இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியில் ஒரு சீன் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, நான் காதலிச்ச நாங்கள் நான் கா நான் காதலிச்ச பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற ஒரு சீன் வச்சுருக்கானுங்க. அந்த பையனுக்கு, யார் சசிகுமாருக்கு பையனுக்கு ஒரு க ஒரு காதல் எக்ஸ்ட்ரா ஒரு காதல், இலங்கையிலே ஒரு காதல் வச்சுருக்கானுங்க. அது அப்படியே யூ ரீல்ஸாக வருது. எது ரீல்ஸை பார்த்துட்டு ரீல்ஸை சீனாக்கி கதைக்குள்ளார வச்சுக்கிறானுங்க. இது இப்போ இன்ஸ்பிரேஷன் என்ன, கேட்டுட்டு சிந்திச்சு கிடையாது, பார்த்துட்டு உள்ளார ஆ பார்க்கறத உள்ளார தூக்கி அதை அடாப்ட் பண்ணி, அது என்னன்னா சில நேரத்தில் கரெக்டாக உட்காந்துக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுது.
அங்கே பார்க்குறத சமூக வலைதளத்தை பார்க்குறத அப்படியே காட்சி.
சில நேரத்தில் உட்காராம தனித்தனியாக பிச்சு பிச்சு போச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது, ஓடாத படம் எல்லா படத்தையும் உதாரணத்துக்கு சொல்லிக்கலாம்.
ம் ம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.